ஈரானோட பிரசிடென்ட், ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர், அவர் கூட சேர்ந்து ஒரு 7 பேர்னு சொல்லிட்டு 9 நபர்கள் மொத்தமாக இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்துட்டாங்க. அவங்களுக்கான அந்த இறுதி சடங்கு, இறுதி ஊர்வலம், அவங்களுக்கான மரியாதை செலுத்துறதுன்னு சொல்லிட்டு ஈரான் முழுக்க இப்போ ரொம்பவே ஒரு பதட்டமான சூழ்நிலை. ஒரு பக்கம் வந்து ஏன் இந்த ஹெலிகாப்டர் விபத்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கான விசாரணைகள்னு சொல்லிட்டு ஈரான் ரொம்பவே பிஸியாக இருக்க டைமில் நிறைய கான்ஸ்பிரசி தியரின்றது, ஒரு மிசைல் போயிட்டு அந்த ஹெலிகாப்டர் அடிச்சது, இல்லை மொசாடோட ஏஜென்ட் தான் இதன் மூலயமா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் ஆன்லைன் முழுக்க இருக்குன்னு சொல்லிட்டு நான் 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு தகவலானது ஈரான்ல இருந்தே வந்திருக்கு. அமெரிக்காவோ இல்லை அமெரிக்காவோட எக்கனாமிக் சாங்ஷன்ஸோ இந்த ஒரு விபத்துக்கு காரணம் கிடையாது. ஏன்னா இந்த மிடில் ஈஸ்ட் ரீஜன்லேயே இருக்கிறதுலேயே ஒரு பெரிய, ஏன் இந்த ஏஷியன் கான்டினென்ட்லேயே ஒரு அட்வான்ஸ்டு ஹெலிகாப்டர் ஃபிளீட்னா அது இந்த ஈரானோட ஃபிளீட் தான் சொல்லிட்டு ஈரானோட இந்த ஹெலிகாப்டர் படைக்கு ஒரு பேரே இருந்துச்சு. அப்படி இருக்கப்போ எப்படி இந்த விபத்தானது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில முக்கியமான அதிகாரிகள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைனாவோட ஸ்பேர் பார்ட்ஸை ஈரான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. முக்கியமாக அமெரிக்காவோட விமானப்படையிலேருந்து இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி வாங்கின விமானங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கு சீனா கிட்ட இருந்து ஒரு சில உதிரி பாகங்களை வாங்கியிருந்தாங்க. அதோட ஃபெயிலியர்னால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே சைனா பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்துன்னு சொல்லிட்டு 3 நாடுகள் இப்போ பாலஸ்தீனை ஒரு நாடாக அங்கீகரிக்கிறதா ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இன்னும் பல முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயம், பாலஸ்தீன்ன்றது ஒரு நாடு இல்லை, பாலஸ்தீனுக்கு ஒரு நாட்டோட அந்தஸ்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேற்குலக நாடுகள் பல கட்டங்களில் இந்த பாலஸ்தீன் மக்கள் மேலே ஒரு ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குற மாதிரி, பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக போராடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி நிறைய நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ யூரோப்பியன் யூனியனில் இருக்க அயர்லாந்து, ஸ்பெயின், நார்வே இவங்க 3 நாடுகளும் கூட்டாக சேர்ந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்த பாலஸ்தீனத்துக்கான முழு ஆதரவும் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாலஸ்தீன் ஒரு நாடு தான், பாலஸ்தீன் வந்து ஒரு இண்டிபெண்ட், ஒரு தனி ஸ்டேட்ன்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதே அமெரிக்கா தான் எப்பெல்லாம் பாலஸ்தீனத்தை வந்து யூஎன்ல ஒரு மெம்பர் ஆக்கணும், அவங்களுக்கு தனி நாடுன்ற ஒரு அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் வருதோ அந்த டைம்லலாம் வீட்டோவும் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு வீட்டோ பண்ணுறாங்க, இங்கே வந்து நாங்கள் ஆதரிக்கிறோன்றாங்க. இதில் ரெண்டுத்துல எதை நம்புறதுன்றத முடிவை நான் உங்ககிட்டே விட்டுறேன், அந்த முடிவை நீங்களே எடுத்துருங்க. அடுத்த விஷயம் ரஷ்யாவோட ஸ்பேஸ் நியூஸ் தான். ரஷ்யா வந்து விண்வெளியே ஒரு ஆயுத கிடங்கா மாத்துறாங்க. ஸ்பேஸ்ல கொண்டு போயிட்டு நியூக்ளியர் வெப்பன்ஸை வைக்க போறாங்க. அதை ஆன்டி சேட்டலைட் வெப்பன்ஸாகவும் ரஷ்யா பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா திரும்ப திரும்ப ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம்னு சொல்லிட்டு ரஷ்யா மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட சொல்லி சொல்லி நாங்கள் டயர்டாகவே ஆகிட்டோம், ஸ்பேஸ்ல நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு போயிட்டு வைக்கிற ஐடியா எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஒருவேளை நீங்க ஏதாச்சும் பண்றதுக்கு அதை ரஷ்யாவை காரணமாக காமிச்சு அப்படி வேணா நீங்க பண்ணலாமே தவிர நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எங்கள் மேலே வீண் பழியை போடாதீங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் அமெரிக்காவுக்கு ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்பேஸ் நியூக்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அப்படி ஒரு நியூக்ளியர் வெப்பனை வைக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா உலகத்தோட எந்த மூலையை வேணால் எப்போ வேணால் தாக்கக்கூடிய ஏவுகணைகள் எங்ககிட்ட இருக்குது. இந்த அளவுக்கு எங்ககிட்ட ஹை டெக்னாலஜி வெப்பன்ஸ் இருக்கப்போ நாங்கள் ஏன் ஸ்பேஸை நியூக்ளியர் வார்க்கு ஏற்ற மாதிரி மாற்ற போகிறோம்? ஸோ எங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்களோட ஒரு டெக்னாலஜி, உங்களோட ஒரு பிளானை ரஷ்யா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மற்ற நாடுகளுக்கு எங்களை எதிரியாக காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் அமெரிக்காவுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அடுத்ததா ஒருவேளை சைனா தாய்வானை இன்வைட் பண்ணிட்டாங்க, தாய்வானோட அந்த செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி எல்லாம் அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா அங்க இருக்க கிரிட்டிக்கல் டெக்னாலஜின்றது அந்த சிப் மேக்கிங் மிஷின்ஸ்ன்றது சைனாவுக்கு கிடைச்சிரும். அதனால எங்களோட ஃபேக்டரிஸ்ல ஒருவேளை இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த மிஷின்ஸை அதுவே அழிச்சிக்கிற மாதிரி ஒரு கில் ஸ்விட்சை நாங்கள் வச்சிருக்கோம். இதுக்கான ப்ரோக்ராம்ஸ்ல நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை சைனாவோட கைகளுக்கு இந்த மிஷின்ஸ் ஆனது இல்லை இந்த ஃபேக்டரிஸ் ஆனது போகிற மாதிரி இருந்ததுன்னா அது செல்ஃப் டெஸ்ட்ரக்ஷன் மோட்ல அந்த மிஷினை அதுவே அழிச்சுக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தாய்வான்ல இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. அதே மாதிரி யூரோப்பியன் யூனியன்ல இருக்க எந்தெந்த நாடுகள்லாம் இந்த பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடா அங்கீகரிக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கான லிஸ்ட்டும் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா Germany, France, United Kingdom, Italy, Netherlands, Austria, ஐரோப்பிய யூனியன்ல இருக்க இந்த நாடுகள் தான் பாலஸ்தீனத்தை இன்னமும் ஒரு நாடா அறிவிக்காம இருக்காங்க. அடுத்ததா இந்த ஹெலிகாப்டர் கிராஷ் சம்பந்தப்பட்ட நியூஸ் தான். இந்த ஹெலிகாப்டர் கிராஷ்ல இப்போ முக்கியமாக வெளியாகிட்டு இருக்க ஒரு கான்ஸ்பிரசி தியரி என்னன்னா, இந்த இமேஜை நீங்க பாருங்க, இது எடிட்டட் இமேஜ் தான், பார்த்தாலே நல்லா ஒரு விஷயம் தெரியும். இந்த இமேஜை ஈரான்ல இருக்க நிறைய பீப்புள் இப்போ ஷேர் பண்ணிட்டு ஒரு லேசர் பீம் மூலயமா, ஒரு லேசர் பீம் தான் வந்து ரைசியோட ஹெலிகாப்டரை சுட்டு வீழ்த்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நம்ப முடியாத ஒரு நியூஸை வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இமேஜை பார்க்குறப்பவே தெரியும் அது பச்சையை எடிட் பண்ணது தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதை ஷேர் பண்ணிட்டு மொசாட் கூட அதுக்கு லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இன்னமும் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதை வச்சும் பரவாயில்ல, நடுவில் ஈரான்ல இருந்து ஒரு டிவியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹெலிகாப்டர் இருக்குல்ல, இந்த ஹெலிகாப்டரை வந்து ஏதோ ஒரு ஏஜென்ட்னு சொல்லிட்டு அவங்க எந்த நியூஸ்ல இருந்து எடுத்தாங்கன்னு தெரியல, ஏஜென்ட் ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு மொசாடோட ஒரு ஏஜென்ட் தான் இந்த விபத்துக்கு காரணம்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு நியூஸை இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவும் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் இதுல மொசாடோட இன்வால்மெண்ட்டோ இல்லை யூஎஸோட இன்வால்மெண்ட்டோ எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா மொசாட் இது வரைக்கும் ஈரான்ல போயிட்டு நிறைய பேர் கொண்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வரைக்கும் மொசாட் அடிச்சது எல்லாமே இந்த மாதிரி ஹை பொலிட்டிக்கல் பவர்ஸ்ல இருக்கவங்கள பெருசாக அடிச்சது கிடையாது. ஏன்னா இவங்க இது வரைக்கும் கொன்னது எல்லாமே ஹை மிலிட்டரி ரேங்கிங் அஃபிஷியல்ஸ், மிலிட்டரியில் யார் ரொம்ப உயர் பதவியில் இருக்காங்களோ அவங்கள கொல்லுவாங்க. அப்படி இல்லையா அந்த நியூக்ளியர் டெக்னாலஜியில் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் யார் ரொம்ப டாப் பொசிஷனில் இருக்காங்களோ அவங்கள தான் கொல்லுவாங்க. அதை விட்டுட்டு பெருசாக ஈரானோட கவர்மெண்ட்ல இந்த அரசியல் சார்ந்த யாரையும் இஸ்ரேல் இது வரைக்கும் கொன்னதில்லை. ஸோ அதனால இஸ்ரேலோட இன்வால்மெண்ட் இதுக்கு பின்னாடி இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கருத்தானது வைக்கப்படுது. இதுல உண்மை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ சைனாவை ஏன் குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இது 2023 ஃபோர்ப்ஸ்ல வந்த ஒரு ஆர்டிகல். இந்த ஆர்டிகலை நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஏஷியன் கான்டினென்ட்லேயே ஒரு பெரிய ஹெலிகாப்டர் ஃப்ளீட்ன்றது இந்த ஈரான் கிட்ட தான் இருக்குது. அது இப்போ அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்பவே ஒரு அதிநவீன ஹெலிகாப்டர் படையை ஈரான் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெலிகாப்டர்ஸ்ன்றது தான் அவங்களோட ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. Both civilian and military purpose. Civilian பர்பஸோட military பர்பஸில் இவங்க இதை தான் அதிகமாக பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த 1979க்கு முன்னாடி வரைக்கும் இருந்த கணக்கெடுப்பின்படி ஒரு இப்போ இந்த டைப் 212 இருக்குல்ல, இப்போ லாஸ்ட்டாக கிராஷ் ஆனது, அதில் மட்டுமே ஒரு 130லேருந்து 150 ஹெலிகாப்டர்ஸ் வரைக்கும் அமெரிக்கா இந்த ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர்ஸ், அட்டாக் ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு ஒரு 600 ஹெலிகாப்டருக்கும் அதிகமாக இந்த ஈரான் கிட்ட இன்னைய கணக்கீட்டின்படி ஈரான் கிட்ட இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹெலிகாப்டர் படை இந்த ஈரான் கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2003 முதல் முறையாக இந்த ஹெலிகாப்டர்ஸை நவீனப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அப்போதைக்கு பார்த்தோன்னா ரஷ்யா கிட்ட இருந்து அவங்களால ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி இதை இதுக்கு பயன்படுத்த முடியல. ஏன்னா ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் அப்போ அந்த அளவுக்கு பெரிய நல்லுறவுகள் எதுவும் கிடையாது. அப்படியே இருந்திருந்தாலும் ரஷ்யாவோட மிஷினரிஸ் வேற, இந்த பக்கம் அமெரிக்காவோட மிஷினரிஸ்ன்றது வேற. அதோட ஸ்பேர் பார்ட்ஸை வாங்கி இதில் பயன்படுத்த முடியுன்றது கேட்கறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் ஆனால் ப்ராக்டிக்கலாக பண்ணுறப்ப அவ்வளோ சீக்கிரத்தில் அதை பண்ணிட முடியாது. அப்போது சரியாக சொல்லணும்னா 2000 2003 இந்த 2 வருஷங்களில் ஈரானுக்கும் சைனாக்கும் நடுவில் முக்கியமான பல ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகுது. இந்த எல்லா ஒப்பந்தங்களுமே ஒரு விஷயத்தை தான் மையப்படுத்துது. அவங்களோட கார்ஸ்க்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறோம், அவங்களோட வெஹிக்கல்ஸுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறோம்னு சொல்லிட்டு இந்த 2 வருஷங்கள்ல 2000 மற்றும் 2003 இந்த முக்கியமான டீல்ஸ் ஆனது கையெழுத்தாகுது. இதுக்கப்புறமா தான் ஈரானோட விமானப்படைன்றது, முக்கியமான இந்த ஹெலிகாப்டர் படைன்றது கொஞ்சம் கொஞ்சமா நவீனப்படுத்தப்பட்டது. அப்பவே அமெரிக்கா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, இந்த பொருளாதார தடைகளை தாண்டி சைனா ஈரானுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க, பேக்டோர் வழியா அவங்களால எந்த அளவுக்கு வந்து இந்த பொருளாதார தடைகளை சிக்க முடியாம ஆயுதங்களுக்கான ஸ்பேர் பார்ட்ஸை கொடுக்க முடியுமோ அதை ஈரானுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அன்னைய தேதியிலேயே அமெரிக்கா இந்த சைனாவுக்கு பெரிய எச்சரிக்கைகள் கொடுத்தாங்க. ஆனால் சைனா ஈஸியாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நாங்கள் அப்படி எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கல, சிவிலியன் பர்பஸ்க்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸை தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வகையான ஸ்பேர்ஸை வாங்கி சைனா கிட்ட இருந்து அந்த பேர்ல வாங்கி தான் இன்னமும் ஈரான் இவங்களோட இந்த ஃபிளீட்டை ஆக்டிவாக வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரஷ்யன் ஸ்பேர்ஸ்க்கும் அடக்கும். கடைசியாக இந்த டைப் 212 இருக்குல்ல, இதை எப்போ ரீமாடிஃபிகேஷன் பண்ணாங்க, இல்லை இதுக்கு தேவையான ஸ்பேர்ஸ் ஆனது எப்போ கொடுக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2022 டிசம்பர் மாசத்துல இதுக்கான கடைசி செட் ஆஃப் ஸ்பேர் பார்ட்ஸ்ன்றது சைனாவிலிருந்து, அதாவது இந்த ஒரு டைப் ஏர்கிராஃப்ட்க்கு மட்டும் இல்லை மற்ற எல்லாத்துக்கும் சேர்த்து 2022 வந்ததா ஒரு தகவலானது கடைசியாக கிடைக்கப்பட்ட தகவலின்படி அப்போதான் வந்திருக்கு. சரி, அப்போ சைனாவோட ஸ்பேர்ஸை யூஸ் பண்ணதுனால தான் இந்த ஹெலிகாப்டர் ஆனது கிராஷ் ஆச்சா? மற்றபடி ஈரானோட விமானப்படையில் இருக்க மற்ற விமானங்கள் both commercial and military purpose இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா 2000லேருந்து 2024 கடைசியாக நடந்த இந்த ஹெலிகாப்டர் கிராஷ் வரைக்கும் இது வரைக்கும் வெளியில வந்த கணக்கெடுப்பின்படி 20க்கும் அதிகமான இந்த ஏர் கிராஷ்ன்றது ஈரான்ல மட்டும் நடந்திருக்கு. இதுல அதிகபட்சமா 1300 நபர்கள் வரைக்கும் போத் மிலிட்டரி அண்ட் சிவிலியன்ஸ் இவங்க இறந்துருக்காங்க.
உலக அளவில் அதிகமான ஏர் கிராஷ் நடந்த நாடுகளில் ஈரானுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஸோ இந்த விபத்துகள் நடக்கிறத பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் அதில் இறந்தவங்க இப்போது சமீபத்தில் இப்போ இறந்தாங்கல்ல பிரசிடென்ட், அதுவே பிரசிடென்ட் இல்லாமல் நார்மலான ஒரு மிலிட்டரி ரேங்கிங்கில் இருக்க ஒரு கமாண்டர் இல்லை நார்மலாக வேறு யாராச்சும் ஒரு முக்கியமான கவர்மெண்ட் ஆஃபீஷியல் இறந்துருந்தாங்கன்னா இது இந்த அளவுக்கு யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. அது 10ஓட 11 போயிட்டு இருக்கும். ஆனால் பிரசிடென்ட் அவர்கள் இறந்ததுனால தான் இந்த ஒரு கேஸுமே ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருக்கு, இந்த ஒரு கிராஷும் பெருசாக பேசப்பட்டுருக்கு. இல்லைனா இதுவும் அந்த 20 இன்சிடென்ட் கூட 21வது இது இன்சிடென்ட்டாக சேர்ந்துருக்குமே தவிர மற்றபடி இது ஈரானில் நடந்துட்டு இருக்க நார்மலான ஒரு விஷயம் தானே சொல்லியிருக்காங்க. சைனாவோட ஸ்பேர்ஸ் ஈரான் நம்பி வாங்கினாங்க. அதுக்கான வேலையை சைனாவோட ப்ராடக்ட்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு செட் ஆஃப் இன்சிடென்ட் நடக்க ஆரம்பிச்சதுன்னா, ஒரு விஷயமானது நடக்க ஆரம்பிச்சதுன்னா, ஒரு நியூஸ் நம்ம வெளியில் கேட்டோம்னா தொடர்ந்து அது சம்மந்தப்பட்ட நியூஸை நம்ம அடுத்த கொஞ்ச நாளைக்கு கேட்டுக்கிட்டே இருப்போம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு அசாசினேஷன் அட்டம் நடந்துருச்சு, இல்லை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இந்த மாதிரி பார்டரில் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி அது சம்மந்தப்பட்ட நியூஸ் ஆனது அடுத்த ஒரு 2 மாதத்துக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ இந்த ஏர் கிராஷ் ஆனது நடந்துருச்சு, மேபி இந்த டைப் 212 அந்த ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில நாட்களில், ஏன் ஒரு சில மாதங்களில் இதே மாதிரி ஏர்கிராஃப்ட் ஆனது இந்த ஈரானோட படையிலிருந்து அழிஞ்சாலோ இல்லை வேற ஏதாச்சும் விபத்துகள் நடந்தாலோ அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக இந்த பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு டபுள் ஸ்டாண்டர்டில் இருக்காங்க. ஆனால் யூரோப்பியன் யூனியனில் இருக்க நாடுகள் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஹெலிகாப்டர் கிராஷ்க்கு சைனாவோட ஸ்பேர்ஸ் தான் காரணமாக இருக்குமா, இல்லை உண்மையிலேயே இதில் மொசாட் இல்லை யூஎஸோட இன்வால்மெண்ட் இருக்குமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.